வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். இன்றைக்கி சண்டே பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஒரு Trekking சதாசிவ கோணா. ஆல்மோஸ்ட் மணி இப்போது பத்து முப்பத்தஞ்சு ஆகுது. இத்தனை ரொம்ப லேட்டாக தான் வந்திருக்கோம், ஒரு மணி நேரம் லேட்டாக வந்திருக்கோம் யூஸ்வலாக வர டைம்லேருந்து.
அடிவாரத்தில் தான் இருக்கும்.
இப்போ இனிமேல் தான் ஒரு ஏழு கிலோமீட்டர் Trekking ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அங்கே போய் ஒரு வாட்டர் ஃபாலில் குளியலை போட்டு திருப்பியும் இறங்கி வர போகிறோம். எத்தனை மணி ஆகுதுன்னு பார்ப்போம். யூஸ்வலாக வந்து மூன்றரை மணி நேரம் ஆகும் மேலே போகிறதுக்கு, வர்றதுக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகும். இன்றைக்கி வெயில் எப்படி தெரியல, வெயில் கொஞ்சம் நல்லா தான் அடிக்குது. பார்த்திங்கன்னா வானம் கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்குது. வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரத்தில் வந்துடுவோம். வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்ததுன்னா ஒரு மணி நேரம் லேட்டாக கூட ஆகலாம். இதுதான் எக்ஸ்பெக்டேஷன். சரி வாங்க, இந்த இந்த மலையோட சிறப்பு என்னென்னா இது ஒரு எம் ஷேப்பில் இருக்குது. அதனால் மேலே ஒரு லெக் நீங்கள் மேலே கடந்து மேலே போனீங்கன்னா அடுத்த லெக் உங்களை அப்படியே ஈஸியாக கொண்டு போய் கீழே இறக்கி விட்டுரும். திருப்பி அடுத்த லெக்கு மேலே போகணும், கஷ்டப்பட்டு போகணும், திருப்பி கொஞ்சம் சீக்கிரம் அப்படியே கீழே போகணும். அதனால் Trekking ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு ஒரு உங்களோட ஹெல்த்தை வந்து நல்லா இருக்குமா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த சதாசிவ கோணா மலை வந்து ரொம்ப ரொம்ப ஆப்டான ஒரு மலைன்னு சொல்லலாம். ஏன்னா ஐடியெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம், அப்படியே ஏறிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கொஞ்சம் ஏறலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்சம் இறங்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், திருப்பி ஏறலாம், இறங்கலாம். அது மாதிரியான ஒரு நல்ல ஹாயாக போயிட்டு ஹாயாக வரக்கூடிய Trekking வரக்கூடிய ஒரு மாட்ரேட் பிளேஸ் தான் இது சதாசிவ கோணா. இந்த இடத்துக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். வாங்க நம்ம என்ன பண்ணுறன்றதை பார்ப்போம்.
நீங்கள் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப ஈஸின்னு நினச்சிடாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா மாடரேட்டுன்னு சொல்கிறார் அவர், இது ஈஸி கிடையாது. அதையும் கொஞ்சம் ப்ரிப்பரேஷனோட வந்தால் பெட்டர் உங்களுக்கு ஆக்சுவலாக, ஓகேங்களா? So so that you don't have any surprise ஆக்சுவலாக, அதுக்காக தான்.
எல்லாரும் பேச வேண்டியதை ஒருத்தரே பேசிட்டாரு, அதனால் நாங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் அடுத்த அப்டேட்டு நெக்ஸ்ட்டு வெர்ஷனில் வரும். ஓகே,
என்னோடு இணைந்திருப்பது மிஸ்டர் இளங்கோவன், மிஸ்டர் நந்தகுமார், ஹரிகோவிந்தன்.
இல்லை
எங்களுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு இருக்கான். ஓகே, ஃபஸ்ட் ஆளாக போகணும்னு நினைக்கிறான் போல இருக்குது. சரி வாங்க, நாம் அவனோட போய் ஜாயின் பண்ணிப்போம்.
அவருக்கு வந்ததில் எந்த ஆச்சரியமும் இல்லை டெஃபினட்டாக. ஆனால் வந்து பொதுவாக அந்த மாதிரி ஒரு விஷயம் எடுக்கும்போதே நம்மளுக்கு என்ன தோணும், ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஏதோ ஒன்று நிற்கலாம் அப்படின்னு தோணும். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் அதோடைய ரியல் பலன் என்னன்னு தெரியும். இதை விட வேறு எதுவும் முக்கியம் இல்லை அப்படின்னு தெரிய வரும்.
இயற்கையை என்ஜாய் பண்ணுங்க, இயற்கையோட மகிழ்ந்திருங்க.
என்னுடைய நண்பர்களோட இன்றைக்கி நாங்கள் சதாசிவ கோணா Trekking வந்தோம். சதாசிவனை தரிசித்தோம். நல்ல அருமையான தரிசனம், நல்ல குளியல். காலைல ஒரு ஏழு கிலோமீட்டர் நடந்து வந்தோம். ஆரம்பம் வாங்க, நமது நண்பர் இளங்கோவன் வந்திருக்கார், ஹரிகோவிந்தன் சார், நந்தகுமார்.
நந்தகுமார்.
நாங்கள் நாலு பேர் தான் இன்றைக்கி டீமாக காலையில் ஒரு பத்தே முக்கால் மணிக்கு பதினோரு மணிக்கு வாக்கில் ஆரம்பித்தோம். ஒரு ஏழு கிலோமீட்டர் காலைல இறங்கி நடந்து வந்தோம்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணிக்கு போய் சேர்ந்துருப்போமா?
ம்
ஒரு ரெண்டரை மணிக்கு போயிட்டு
Eleven to two, three hours, eleven to two.
ரெண்டு மணி, two o'clock. ம்
eleven to two, okay, three hours கிட்ட நடந்திருப்போம். அப்புறம் அங்கேருந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டின்னா த்ரீ தேர்ட்டியா
three forty five
ஆ டைமில் ரொம்ப யோசிக்கிறேன்.
three forty five அங்கே ஒரு அங்கே ஒரு குளியலை போட்டோம்.
three forty five. ம்
நல்ல குளியல், ஆட ஆனந்தமான குளியல். போகும்போது இந்த இடத்த நாங்கள் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. சரி, அதை திருப்பி இந்த இடத்துக்கு வந்தோம். அந்த மலை முகடு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பின்னாடி இருக்கிற மலை முகடு. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா ஆடுதா கேமரா? இல்லை இல்லை,
இல்லை இல்லை
இல்லை இல்லை, அது நீ திரும்பினா அந்த பக்கம் திரு திருப்பதி
இந்த பக்கம் ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது, அதுக்கு அடுத்து அந்த பக்கம் ஒரு மலை இருக்குது. அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி இங்கேருந்தே தரிசிக்கலாம்.
அது அது
இந்த மலை பாருங்க, இங்கேருந்து அப்படியே ஆரம்பிச்சு இது என்னோட மலை தொடர் கண்டினியூ அப்படியே போகுது. போயிட்டு கடைசியில் இது எங்கே போய் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா
கடப்பா, திருப்பதி இது போய் திருப்பதிலேருந்து கடப்பா.
திருப்பதி. அங்கே தெரிவதுதான் வெங்கடாச்சலபதி குடியிருக்கும் சேஷாத்ரி மலை. தெரியுதா அந்த மலை? அந்த மலை.
ஓகேவா?
இந்த முறை தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருது. இங்கே பாருங்க, லாஸ்ட் டைம் இதே விழுதில் உங்களுக்கு அப்படியே பொத்துக்கிட்டு விழுந்துச்சு. நல்ல ஒரு சூப்பர் என்ஜாய்மெண்ட் குளியெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இதில் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியான தண்ணி தான் வருது. பட் ஆனாலும் வேறு வழி இல்லை. அவ்வளோ தூரம் நம்ம ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்ததுக்கு இங்கே குளியலை போடும்போது கொஞ்சமாக தண்ணி வந்தாலும் அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, எனது நண்பர்களுக்கும் பிடிச்சிருந்தது. இந்த பக்கம் இறைவனுடைய ஆலயம் சதாசிவா சதாசிவன் இந்த மலைக்கு அதிபதி அவர் தான். அவருடைய தரிசனம் நல்ல தரிசனம் கிடச்சிது. சந்தனாபிஷேகம் பண்ணி இன்றைக்கி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்ல தரிசனம், ஒரு திருப்தியான Trekking. உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், சிவனை வழிபட்டோம், ஒரு நல்ல ஒரு வாட்டர் ஃபாலில் ஒரு குளியல், ஒரு நல்ல ஒரு கலவையான ஒரு அனுபவம். ஒவ்வொரு முறையும் வந்துட்டு இங்கே வரும்போது ஒவ்வொரு அனுபவம். இந்த முறை இன்னும் ஒரு சூப்பரான ஒரு அனுபவம். இதுதான் வந்துட்டு வரக்கூடிய நாட்களில் பர்வதமலை, அதுக்கப்புறம் தீர்த்தமலை, திருப்பதி, மேகமலை, கொழுக்குமலை, தேக்கடி, இது செப்டம்பரில் போகிற மாதிரி பிளான் இருக்குது. டிசம்பரில் ஊட்டி போகிற ஊட்டி கோத்தகிரி போகிற மாதிரி பிளானில் இருக்குது. அந்த நேரமாவது வானம் கொஞ்சம் அப்படியே இருட்டிக்கிட்டு வருது. அதனால் மழை கிழ வர்றதுக்கு முன்னாடி நாம் திரும்பி போக போகிறோம். ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு பௌர்ணமி அன்னைக்கு இங்கே வந்து நைட் ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா. நைட் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகணுன்னு ஐடியா. ரொம்ப நாளாக பிளான் பண்ணுறோம், ஆனால் நைட் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இம்மிடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது அருண் நாகலிங்கம். நன்றி, வணக்கம்.